ஒரு மீன் தொட்டி, அந்த மீன் தொட்டியில கலர் கலரா நிறைய மீனா இருந்துச்சு. அதுல ஒரு மீன் குஞ்சு என்ன பண்ணுச்சு, அவங்க அம்மா மீன்கிட்ட போய் கேக்குது, அம்மா தண்ணினா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேக்குது. உடனே அவங்க அம்மா மீன் சொல்லுது, நம்ம இருக்கிறதே இப்ப தண்ணியில தான் இருக்கோம், இதுதான் தண்ணி, நம்ம இந்த தண்ணியில தான் நம்ம நீந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. மீன் குஞ்சு சொல்லுது, இல்ல இல்ல தண்ணி வந்து இப்படி இருக்காது, வேற மாதிரி இருக்கும், நீ தண்ணினா என்னன்னு சொல்லு, இல்ல காட்டு அப்படின்னு சொல்லி அடம் பண்ணி கேக்குது அந்த மீன் குஞ்சு. அவங்க அம்மா மீனுக்கு என்ன பண்றேன்னே தெரியல. மறுநாள் அந்த மீன் வளர்க்குறவங்க என்ன பண்றாங்க, மீன் வலையை எடுத்தாந்து அந்த மீன் தொட்டியில இருக்க கழிவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அம்மா மீன் என்ன பண்ணுச்சு, அந்த மீன் குஞ்சு கிட்ட சொல்லுது, நீ இந்த வலையில போய் தாவு அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அந்த மீன் குஞ்சு அந்த வலையில தாவுச்சு. கொஞ்ச நேரம் ஆச்சு, துடிக்க ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி இல்லாதனால துடிக்க ஆரம்பிச்சிருச்சு, மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு. அந்த வலையில இருந்து புடிஞ்சு பாக்குது, கீழே தண்ணியா இருக்கு. ஓ, இதுதான் தண்ணி போல இருக்கு, நமக்கு தான் தெரியல, நம்ம இவ்வளவு நேரம் தண்ணியில தான் இருந்திருக்கோம், இப்படி தண்ணியில எல்லாம் நம்மளால இருக்க முடியாது போல இருக்கு. மீன் ரொம்ப துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மீன் வலையை அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த மீன் கொஞ்சம் கையால புடிச்சு அந்த மீன் தொட்டிக்குள்ள விட்டுட்டு அவரு போயிடுறாரு. அந்த மீன் குஞ்சு என்ன பண்ணுச்சு, அவங்க அம்மாட்ட வேகமா ஓடி போய் சொல்லுது, அம்மா அம்மா நான் தண்ணியை பார்த்துட்டேமா, அம்மா நான் தண்ணியை பார்த்துட்டேமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அவங்க அம்மாட்ட சொல்லுது அந்த மீன் குஞ்சு.